இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை மையப்படுத்தி, குறிப்பாக சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கின்ற அந்த இரண்டு முக்கியமான கோரிக்கைகள். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது இன்றைக்கு ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதை ஒரு காலத்தில் மாநில முதலமைச்சராக இருந்த, குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது இதே நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்தினால் ஒட்டுமொத்த சமூகமே பிளவுபட்டுவிடும், பிளவுவாதிகள், சமுதாயத்தை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஜாதி வாரியாக ஒவ்வொருவரையும் பிரித்து பிரித்து இப்படி துண்டாடுகிறார்கள் என்று பேசினார். ஆனால் இன்றைக்கு அதே பிரதமர் மோடி அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லுகிறார். நடிகர் வடிவேல் சொன்னதை போல, என்னையா அப்பா அப்படி பேசுற, இப்ப பேசுற, இப்படி பேசுறேன்னா அது வேற வாயி இது நார வாயின்னு சொன்ன மாதிரி நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த பேச்சுக்கள் எல்லாமே இப்படித்தான் இருக்கிறது. ஏன் இப்படி இருக்கிறது என்று நாம் உற்று நோக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. RSS உடைய தலைவர் மோகன் பகவத் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு சென்ற ஆண்டில அவர் ஒரு பேட்டி அளிக்கிறார். அப்போது அவர் சொல்லுகிறார், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதை நடத்தினால்தான் என்ன, நடத்திவிட்டு போகட்டுமே, ஏன் நாம் அதை தடுக்க வேண்டும் என்று RSS மோகன் பகவத் சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் ஏன் இவ்வளவு காலம் இவர்கள் நடத்த வேண்டாம் என்று சொன்னார்கள், இப்பொழுது ஏன் நடத்தலாம் என்று சொல்கிறார்கள் என்பதை நாம் உற்று நோக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்பொழுது அடுத்த கட்டமாக பீகாரிலே தேர்தல் நடக்கவிருக்கிறது. பீகார் தேர்தலிலே அங்கிருக்கின்ற நிதிஷ்குமார் அவர்கள் இன்றைக்கு கூட்டணியிலே ஒரு வலுவான ஒரு கட்சியாக இருக்கிறார். அவர் மாநில அரசு மூலமாகவே ஒரு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு ஏற்கனவே நடத்தி விட்டார். மத்திய அரசுடைய உத்தரவுக்காக அவர் காத்திருக்கிறார். அவர் மாநில அரசே ஒரு கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் நாங்கள் இடஒதுக்கீடு பகிர்ந்து கொடுக்கிறோம் என்று முடிவெடுத்து அறிவித்து விட்டார். இதை எதிர்த்து இன்றைக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வழக்கு வரும்போது பார்த்துக்கிடுவோம் என்று சொல்லி அவர் அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகையை ஜாதி வாரியாக பிரித்து அவர் இன்றைக்கு கணக்கெடுப்பு நடத்தி அந்த இடஒதுக்கீட்டை பகிர்ந்தளித்திருக்கிறார். இப்ப அடுத்து நீங்க தேர்தலுக்குள்ள போகும் பொழுது நீங்க ஒருவேளை ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அரசு ஒத்துழைக்கல, அறிவிக்கல அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய இன்னும் ஒரு 6-7 மாதங்கள் நடக்கின்ற தேர்தலுக்குள்ள இவங்க அறிவிக்கல அப்படின்னா தேர்தலுக்கு ஒன்னா போய் ஓட்டு கேட்க முடியாது. ஒன்னா போய் கேட்டோம்னா என்னையா ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தக்கூடாதுன்னு மோடி சொல்றாரு, நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பே நடத்தி நீ முடிச்சிட்டு நீங்க அறிவிச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஒண்ணு சேர்ந்து மக்களுக்கு நல்லது செய்ய போறீங்க என்று கேட்பார்கள். எதிர்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பார்கள். அது அந்த குற்றச்சாட்டுகளுக்கு இடமளிக்க கூடாது என்பதற்காகவே நரேந்திர மோடி அவர்கள் RSS வழிகாட்டுதலின் அடிப்படையில அவசர அவசரமாக இதை அறிவிக்கிறார்கள். சரி, அப்படி அறிவிக்கிறாங்களே, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எப்ப நடத்த போறீங்க, அதற்கு ஏதாவது காலக்கெடு இருக்கிறதா, இத்தனை மாசத்துக்குள்ள நாங்க நடத்துவோம் என்று சொல்லி ஏதாவது ஒரு கெடு இருக்கிறதா என்று பார்த்தோம்னா இல்லை. உங்களுக்கு தெரியும், இப்ப மாநகராட்சியில கடைகளுக்கெல்லாம் ஒரு வரி கட்டணும் அப்படின்னா இத்தனாம் தேதிக்குள்ள கட்டணும் அப்படின்னு ஒரு காலக்கெடு இருக்கு. ஒரு மின்சாரம் கட்டணும்னா இத்தனாம் தேதிக்குள்ள நீ கட்டணும். இதெல்லாம் நமக்கு தான். பெரிய பெரிய கம்பெனிக்காரெல்லாம் மின்சார கட்டணம் கட்டவே மாட்டான், அவனை போய் யாரும் கேட்கவும் மாட்டாங்க. நம்ம இத்தனாம் தேதிக்குள்ள கட்டணும், அப்படி கட்டலைன்னா ஃபீஸ் கட்டியே பிடிக்கிட்டு போயிடுவான். அப்ப காலக்கெடு இத்தனாம் தேதிக்குள்ள நடத்தணுங்கிற காலக்கெடு இருக்கும். ஆனால் மோடி அரசு வெறுமனே அறிவித்து விட்டு எப்ப நடத்த போறோம் ஏது நடத்த போறோம்னு சொல்லவே கிடையாது. நமக்கு தெரியும், மகளிருக்கான 33% இடஒதுக்கீடு என்பது எல்லா கட்சிகளுமே வலியுறுத்தியது. தமிழ்நாட்டில உள்ளாட்சி அமைப்புகளில மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு இருக்கிறது. நம்மை பொறுத்த மட்டும் 33 பத்தாது, 50% கொடுத்தால் கூட மகளிர் இடஒதுக்கீடு நியாயமான என்ற கருத்தை நாம் வைத்திருக்கக்கூடியவர்கள். ஆனால் 33% இடஒதுக்கீட்டையே ஆதரிக்கிறோம் ஆதரிக்கிறோம் என்று சொன்னவர்கள் இதுவரைக்கும் அந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தவில்லை. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 2030க்கு மேல நாங்க வந்து அமல்படுத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்றாங்க. அப்படின்னா இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நடத்த போறது இல்லை. ஆட்சி முடிஞ்ச பிறகு எவனால வருவான், அவன் தலையில வந்து அவன் வந்து இடம் ஒருவேளை நடைமுறைப்படுத்த, அப்ப அதை எதிர்த்து இவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்போ தன்னுடைய ஆட்சி காலத்தில் இதை உருப்படி செய்யக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய திட்டமிட்ட நடவடிக்கை. இப்ப நிறைய பேர் வந்து இப்ப நம்ம இங்க சுற்றி நிற்கிற பெருமக்கள் எல்லாம் நினைப்பாங்க, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எதுக்குப்பா, சும்மா ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லி ஜாதி பிடிக்க தொங்குறீங்களே என்று கூட சில பேர் நினைக்கலாம். இப்ப நமக்கு பிசிக்கு இத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குன்னு தெரியும், எஸ்சிக்கு 18% அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பிசி கம்யூனிட்டி அல்லது எம்பிசி, பிசிக்குள்ளே எம்பிசி வந்து தனியாக பிரிக்கப்பட்டது. இப்ப எம்பிசில பாத்தீங்கன்னா நிறைய சமுதாயங்கள் இருக்குது. அதுல வன்னியர் சமுதாயம் ஒரு பெரும்பான்மையான சமுதாயம், இங்க இருக்கிற முக்குலத்தோர் சமுதாயம், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சமுதாயம், மீனவர் சமுதாயம், இப்ப நிறைய சமுதாயம் இருக்கிறாங்க. சில சமுதாயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் அவங்க வந்து அந்த இடஒதுக்கீட்டு அனுபவிக்க முடியாம இருக்கிறார். குறிப்பா இப்போ வண்ணார் சமுதாயம். இப்ப நான் முந்தா நாள் கோயம்புத்தூர்ல ஒரு மாநாட்டுக்கு போயிருந்தேன். தமிழ்நாடு வண்ணார் பேரவை சார்பு ஒரு மாநாடு. அவங்க என்ன சொல்ற, மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியல நாங்க இருக்கிறோம், ஆனா மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல எங்களால் போராட முடியல, அதனால மிக மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை ஒன்று உருவாக்கணும். அதுல வந்து வண்ணார்கள், நாவிதர்கள், முடிவெட்டக்கூடிய தொழிலாளர்கள், இப்ப நாங்கெல்லாம் எந்த இடஒதுக்கீடு நாங்க போய் இவங்களோட போட்டி போட முடியுமா, எங்களுக்கு தனியா இடஒதுக்கீடு கொடுங்க என்று அவர்கள் கேட்கிறார்கள். இப்ப தாழ்த்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை பார்த்துக்கோங்க. தாழ்த்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டுல பள்ளர், பறையர், சக்கிலியர் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று சமுதாயங்கள் தான். பள்ளர் இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர், பறையர் வந்து இன்னைக்கு ஆதி திராவிடர் பொதுவான பேர்ல, அந்த பொதுவான பேரை அவருடைய பெயர்களா எடுத்துக்கொண்டார்கள். அதே போல சக்கிலியர் என்பவர்கள் அருந்ததியர்களா இருக்கிறாங்க. இந்த மூணு சமுதாயம் மட்டும்தான் இருக்குதா? இன்னைக்கு குதிரை வண்ணார் ஒரு சமுதாயம் இருக்கா இல்லையா? எஸ்சி மக்களுடைய சேரிகள்ல இந்த பட்டியலின மக்கள் பள்ளர் பறையருக்கு வெளுப்பதற்கு முடிவெட்டுவதற்கென்று ஒரு ஜாதியை வைத்திருக்கிறார்கள். சேரிக்குள்ளே இருக்கிறாங்க. அவர்கள் வந்து தங்களுடைய விருப்பம் போல அவங்க செய்ய முடியாது. அவங்க யாரோ இறந்துட்டா இவங்க தான் போய் எல்லாமே செய்யணும். எப்படி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு வண்ணார் சமுதாயம் இருக்கிறதோ, ஒரு முடிவெட்டக்கூடிய சமுதாயம் இருக்கோ, அது மாதிரி எஸ்சி சமுதாயத்துக்கு குதிரை வண்ணார் ஒரு சமுதாயம் இருக்கிறது. சுதந்திரம் பெற்ற இத்தனை ஆண்டுகள்ல குதிரை வண்ணார் சமுதாயத்தில் இருந்து யாராவது ஒருத்தராவது எம்எல்ஏ இருக்காங்களா? ஒருத்தர் கூட கிடையாது. எஸ்சி மக்களுக்கு அரசியல் இடஒதுக்கீடு இருக்கு. பிசிகளுக்கு எல்லாம் கூட இத்தனை சதவீதம் கிடையாது. எஸ்சி மக்களுக்கு அரசியல் இடஒதுக்கீடு இருக்கிறது. அப்ப குதிரை வண்ணார் சமுதாயம் கடைக்கோடில் இருக்கிறாங்க. இப்ப சமீபத்தில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்பு என்ன சொல்லுது? எஸ்சி மக்களையே வகைப்படுத்தி அவங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வந்து தமிழ்நாடு அரசு தான் அந்த தீர்ப்பு, தமிழ்நாடு அரசுடைய அருந்ததியர் இடஒதுக்கீடு எதிர்த்து தான் அந்த வழக்கு போடப்பட்டது. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களால போடப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வழக்கு. அந்த வழக்குல இன்னைக்கு இந்தியா முழுவதும் பயன்படுகிற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பை எல்லா கட்சிகளுமே வரவேற்கிறது. சில முற்போக்கு கட்சிகள் அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. முற்போக்குவாதிகள் சொல்லக்கூடியவர்கள், உண்மையான முற்போக்குவாதிகள் நம்ம எல்லாமே ஆதரிக்கிறோம். ஆனால் அந்த தீர்ப்பு தமிழ்நாடு அரசு போராடி பெற்றாலும் கூட அருந்ததியர் மக்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டினுடைய அந்த அடிப்படையை உணர்ந்து கொண்டு அந்த இடஒதுக்கீட்டிற்காக ஒரு பொது அவையிலிருந்து ஒரு குரல் வலிக்கிறது. இவர்கள் கண்டிப்பாக நியாயமான கோரிக்கை என்று பொது அவையிலிருந்து ஒரு கோரிக்கை வந்ததுன்னா அது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய குரல் தான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. தோழர் என் வரதராஜன் அவர்கள் ஒரு மிக ஒரு அடிப்படை சித்தாந்தத்தை உணர்ந்து கொண்டு அருந்ததியர் மக்களுக்கான இடஒதுக்கீடு கோரிக்கை வலியுறுத்தினார். நிறைய எதிர்ப்புகள்லாம், கடுமையான எதிர்ப்புகள், பிற பட்டியலின சமுதாயத்திலிருந்து இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பா அவ்வளவு ஒரு பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. ஆனா மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே பட்டியலின மக்கள்லாம் இருக்கிறாங்க, அருந்ததியர் தவிர. ஆனால் அவர்கள்லாம் அதை புரிந்து கொண்டு இந்த நியாயமான கோரிக்கைக்காக நாமும் துணை நிற்கும் சொல்லி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி அத்துணை தரப்பட்ட மக்களையும் அணிதிரட்டியது. அருந்ததியர் இடஒதுக்கீடுக்காக அருந்ததியர் மட்டும் போராடவில்லை, அருந்ததியருக்கு ஆதரவாக பள்ளர், பறையர், முக்குலத்தோர், பிள்ளைமார், முதலியார், கோனார், ஆசாரி, அனைத்து சமுதாய மக்களும், ஏன் பிராமணர் கூட, அவர்கள் கூட வந்து அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கான போராட்ட களத்தில் வந்து கொடி பிடிச்சு நின்னாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்போட. ஏன் என்று சொன்னால் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு 10 ஆண்டுகளுக்கு பின்னாடி வரக்கூடிய பிரச்சனையை முன்னாடியே உணர்ந்து செயல்படக்கூடிய, உண்மையாகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த தத்துவத்தை உள்வாங்கி கட்சின்னு சொன்னா அது இடதுசாரிகள் தான், கம்யூனிஸ்ட் கட்சி தான். அது சிபிஎம் போன்ற அமைப்புகள், சிபிஐ போன்ற அமைப்புகள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அப்படி ஒரு கட்சி இன்றைக்கு ஜாதியை பிடிச்சு தொங்கல, மாறாக ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் இருக்கின்ற கடைக்கோடி மனிதர்களுடைய ஜனநாயகத்தையும் சமூக நீதியையும் நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் அடிப்படையான கோரிக்கை. வேற ஒண்ணுமே இல்லை. அவர்களுடைய எண்ணிக்கையை கேட்டாலும் அவங்களுடைய இடங்களை பகிர்ந்து கொள்ளலாம். இன்னைக்கு அரசாங்க இடஒதுக்கீட்டுல, வேலையில, கல்வியில அப்படித்தான் இடஒதுக்கீடு வந்திருக்கு. இப்ப அருந்ததி இடஒதுக்கீடு வந்த பிறகு பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வெறும் தமிழ்நாடு முழுக்க எம்பிபிஎஸ் அருந்ததியர் சமுதாயத்திலிருந்து எம்பிபிஎஸ் படிப்புக்கு ஒரு 8 பேர் தான் போவாங்க, அல்லது 7 பேர் போவாங்க. இன்னைக்கு அருந்ததி இடஒதுக்கீட்டுல எத்தனை பேர் போறாங்க தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு பயன்பெறக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை என்பது ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 100 பேருக்கு குறையாம இன்னைக்கு எம்பிபிஎஸ் படிப்புக்கு போறாங்க. இதெல்லாம் காரணம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்த ஒரு முன்னெடுப்புகள். அதற்கு கலைஞர் அவர்கள் அந்த கோரிக்கையை மதித்து அவர் தன்னுடைய கோரிக்கையாக மாற்றிக்கொண்டு இன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த கோரிக்கையை சட்டமன்றத்தில் அதை சட்டமாக முன்மொழிந்த ஒரு முதலமைச்சர் சொன்னோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த கோரிக்கையை முன்மொழிந்தார் சட்டமன்றத்தில். நம்முடைய தோழர் பாலபாரதி அவர்கள், நம்முடைய கே பாலகிருஷ்ணன் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய சி மகேந்திரன் அவர்கள், இப்படி பல முன்னணி தலைவர்கள் அதற்கான போராட்ட களத்தில் சட்டமன்றத்திலும் போராட்டம் நடந்தது. ஆக கடைக்கோடி மக்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படையான நோக்கம். அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளவு இருக்கிறதோ அதற்கேற்றாற் போல கல்வியை, வேலை வாய்ப்புகளை நாம் பகிர்ந்து கொள்ளலாம் என்பதுதான் அடிப்படையான விஷயம். ஆனால் இன்றைக்கு ஏன் வந்து இவரை இத்தனை நாளா இவங்க எதிர்த்தாங்கன்னா, பார்ப்பனிய ஆட்சி அதுதான் அடிப்படையான அம்சம். பார்ப்பனியர்கள் தான், அவர்கள் தான் பார்ப்பனர்கள் என்று கூட சொல்லக்கூடாது. பார்ப்பனியம், பார்ப்பனியத்தை உள்வாங்கிக் கொண்ட ஆட்சியாளர்கள், அது காங்கிரஸா இருக்கட்டும் அல்லது பிஜேபியா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வெள்ளக்காரன் காலத்துல 1931 எடுத்த கணக்கெடுப்பு. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே அதை மறுபடியும் கணக்கெடுப்பு நடத்தல. மோடி வந்த பிறகு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்ல, மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தல. நம்ம ரெண்டையும் பிரிச்சு பார்க்கணும். ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ஜாதிவாரி எடுக்கிறது, மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது இந்த நாட்டில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஜாதி கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, மக்கள் தொகையை மட்டுமே கணக்கெடுக்கிறது. இப்ப அடுத்து வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது கூடுதலா ஒரு காலம் மட்டும் சேர்த்து கொண்டால் மக்கள் இப்ப காளியம்மாள் அப்படின்னா காளியம்மாள் என்ன ஜாதிக்கு மட்டும் ஒரு காலம் மட்டும் தான் சேர்க்க போறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு சாதாரண நடைமுறை. இந்த நடைமுறையை கூட எந்த காலக்கெடுவும் நிர்ணயிக்காமல் தள்ளி போடுகிறேன்னா, நான் ஆட்சிக்கு வந்தா 15 லட்சம் ரூபாய் உங்களை தேடி வரும்னு சொன்னார் இல்லையா, அது மாதிரி நமக்கு ஒரு மிகச்சிறந்த அல்வா கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை மோடி வந்து செய்வதற்காக காத்துட்டு இருக்கார். இரண்டாவது விஷயம் வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது என்னன்னா இடஒதுக்கீடு தான். அரசாங்க துறையில் இருக்கிற இடஒதுக்கீடு, அரசாங்கத்துல கல்வியில வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு. ஆனா அரசாங்கத்தை தாண்டி தனியார் துறைகள்ல இன்னைக்கு இடஒதுக்கீடு தேவைப்படுகிறது. ஏன்னா அரசாங்க பள்ளிகள் இருக்கு, நமக்கு தெரியும், பிரைவேட் பள்ளிகள் இருக்குது. இப்ப பிரைவேட் பள்ளிகள் தான் அதிகமா வந்து பணம் கொடுத்து போகக்கூடியவங்க இருக்கிறாங்க. அரசாங்க பள்ளியில கட்டணம் வந்து ரொம்ப கம்மி தான், அது 12ஆம் வகுப்பு கட்டணமே இல்லைன்ட்டாங்க. ஆனா நிறைய பேர் வந்து அரசாங்க ஊழியர்கள் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல தான் போய் சேர்க்கணும். ஏன்னா பிரைவேட்காரன் தான் நல்லா படிக்க வைப்பான் நம்ம பிள்ளைய, கவர்மெண்ட் ஸ்கூல்லையா படிக்க வைக்கிறீங்க உங்க பிள்ளைய அப்படின்னு ஒரு இலக்காரமா பார்ப்பாங்க. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல உங்க பிள்ளை படிக்குது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளும் கவர்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளும் ஜாதி வாரியா கிடைக்கும். ஆனா தனியார் துறைக்கு போன பிறகு இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐயர் வந்து ஒருத்தர் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வச்சிருக்காரு, சிபிஎஸ்இ ஸ்கூல் வச்சிருக்காருன்னா அவரு அவங்க ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுப்பார். அவர் எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அந்த சட்டம் இல்லை. இத்தனை பேர் முக்குலத்தோருக்கு கொடுக்கணும். ஏன்னா இந்த காலத்துல வந்து எவ்வளவோ ஒரு கடுமையான கொடுமையான சட்டங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு கள்ளர் சமுதாயம் வந்திருக்கு. இந்த கள்ளர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு அரசாங்க துறையில் இருந்தா நம்ம கேட்கலாம். தனியார் துறையில் இருக்கிற போது கள்ளருக்கு நீ வேலை குடியான்னு கேட்க முடியுமா? அல்லது பல்லருக்கு நீ வேலை கொடுன்னு கேட்க முடியுமா? ஐயருக்கு வேலை கொடுன்னு கேட்க முடியும், அவங்க கொடுத்துருவாங்க, நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனா அருந்ததியருக்கு கிடைக்குமா?
அப்படி ஒவ்வொரு சாதிக்குமே தனியார் துறைகளிலும் இடஒதுக்கீடு வேணும். ஏன்னா ஒரு வாத்தியார் வந்து ஒரு 5 பேரை போடுறாங்கன்னா அவங்க ஜாதிக்காரங்க மட்டும் ஒரு பிள்ளைமார் வந்து ஒரு ஸ்கூல் நடத்துறாருன்னா அவராகவே போட்டுக்கிறார். ஒரு நாடார் ஒரு ஸ்கூல் நடத்துறாரு, அவராகவே போட்டுக்கிறார். ஆனா பட்டியலின மக்கள் எங்கேயாவது வந்து ஸ்கூல் நடத்துறது பார்த்திருக்கோமா? எங்கேயாவது காலேஜ் நடத்துறதை பார்த்திருக்கோமா? பட்டியலின மக்கள்கிட்ட எந்த இன்ஸ்டிடியூஷனுமே கிடையாது. ஒரு தொழிற்சாலை எங்கேயாவது இருக்கா? கோயம்புத்தூர், திருப்பூர்ல எவ்வளவு தொழிற்சாலைகள் இருக்கு? எங்கேயாவது பட்டியலின மக்கள், பட்டியலினம்னா பள்ளர், பறையர், அருந்ததியர் எல்லாரையும் சேர்த்து நான் சொல்றேன். நாம நமக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம். ஆனா அங்க போகும்போது நம்மால எத்தனை பேரா தொழிற்சாலை வச்சிருக்கான்னு பார்த்தோம்னா ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். பறையனும் இருக்க மாட்டான், பல்லனும் இருக்க மாட்டான், சக்கிலியனும் இருக்க மாட்டான். ஆனா உள்ளுக்குள்ள பேசுறது சொல்லுவாங்க, நான் பெரிய ஆள்றா, நீ பெரிய ஆள்றான்னு பேசிக்கிறது. ஆனா பூரா திருப்பூர்ல தொழிற்சாலை வச்சிருக்கவங்க பாத்தீங்கன்னா மேல் சாதிக்காரங்க ஆதிக்க சமூகம் தான் இருக்கு. அங்க பட்டியல மக்கள் யாருமே இல்ல, தொழிற்சாலை சொந்தமா இல்ல. சரி, ஸ்கூல் எத்தனை பேர் நடத்துறீங்க? தேவேந்திர குல வேளாளர் நடத்துற பள்ளிக்கூடங்கள் எத்தனை? இல்ல. ஆனா நாடார் நடத்துற பள்ளிக்கூடங்கள் நம்மளால சொல்ல முடியும், சொல்ல முடியுமா இல்லையா? எங்க போனாலும் நாடார் பள்ளிக்கூடம் இருக்கு, மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. ஆனா பல்லருக்கோ பறையருக்கோ சக்கிலியருக்கோ எந்த ஸ்கூலுமே கிடையாது. அதே மாதிரிதான் பிற ஒடுக்கப்பட்ட சமுதாயங்களும் இன்னைக்கு ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய ஒரு சில சமுதாயங்கள் ரொம்ப கம்மியா இருக்கு, வெளியே சொல்லவே முடியாது. அவங்களுடைய உரிமைகள்லாம் பாதிக்கப்படும். ஆனால் எல்லாமே தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வந்து விட்டால் எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா சமுதாய மக்களுக்கும் அங்க வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அங்க வந்து எல்லா விதமான கல்வியும் கிடைக்கும். ஏன்னா இப்ப வெளிநாட்டிலிருந்து வர்ற கம்பெனிகளுக்கு நம்ம அரசாங்கம் என்ன செய்ய தெரியுமா? சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படின்னு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா எல்லாருக்கும் வெளிநாட்டுல இருந்து ஒரு கம்பெனி வருதுன்னா அந்த கம்பெனி தொடங்குறதுக்கு மின்சாரம் வேணுமா? இலவசமா எடுத்துக்கும். நம்ம கரண்ட் பில் கட்டெல்லாம் வந்து குடிக்கிறோம். ஆனா அவன் மின்சாரம் வேணுமா ஃப்ரீயா வச்சுக்கோ. அதில் அவனுக்கு தண்ணி வேணுமா? நிலத்தடி நீரை உறிஞ்சி எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோ. பெப்சி கம்பெனி இருக்கிறான், கொக்கோ கோலா கம்பெனி இருக்கிறான், எவ்வளவு வேணாலும் தண்ணி எடுத்துக்கோ, எவனும் கேட்க மாட்டான். இப்படி தனியார் துறைக்கு எல்லா விதமான உரிமைகளும் வழங்குது. இப்ப நீங்க பஸ்ல போனீங்கன்னா தெரியும், பெட்ரோல் பங்க் இருக்கு. இப்ப இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலே கவர்மெண்ட் தெரியும். இப்ப புதுசு புதுசா பிரைவேட் பெட்ரோல் பங்க் வருது. புறம் நம்ம நயகராங்கிறான், அப்புறம் வேற என்னென்னமோ பெட்ரோல் பங்க்ல ஜியோ கம்பெனிக்காரன் வச்சிருக்கிறான். அவனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு வாடகை எவ்வளவுன்னு பார்த்தோம்னா அதிகபட்சம் ஒரு 100 ரூபா இருக்கும், அது 200 ரூபா இருக்கும். 100 ரூபா தான் ஒரு சென்ட்டுக்கு 1 ரூபா.
அப்ப நீங்க எத்தனை சென்ட் எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 100 சென்ட் எடுத்து 1 ஏக்கர் எடுத்திருந்தா 100 ரூபாய் கொடுப்பான். அப்ப அவனுக்கு எந்த விதமான ஒரு செலவினம் இல்ல, அரசாங்கமே அவனுக்கு கொடுக்குது. ஆனா நம்ம போய் ரோட்டு பக்கத்துல போய் ஒரு வீடு கட்டணும்னா நம்மள விடுவாங்களா? நான் வாடகை கொடுத்துறோம்ப்பா, தர வாடகை கொடுக்குறேன், வீடு எனக்கு ஒரு 15 வருஷம் வீடு போட்டுக்கிறேன் இந்த பைபாஸ் ரோட்டு பக்கத்துல அப்படின்னு கேட்டா நமக்கு விடுவாங்களா? விட மாட்டாங்க. அப்ப என்னன்னா தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அரசாங்கம் வாரி வாரி வழங்குது, பெரிய பெரிய தொழிலதிபர்களை உருவாக்குது. இப்ப சின்ன சில்லறை கடைகள்லாம் நம்ம எதிர்த்தாப்புல பேச்சுமன் பால் பண்ணை இருக்கு, இந்த மாதிரி இங்க பொட்டி கடை இருக்குது, அந்த அண்ணாச்சி டீ கடை வச்சிருக்காரு. இந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் சலுகைகள் கிடையாது. பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு தான் இங்க சலுகை. இப்ப அம்பானி காரன் வந்துட்டு உங்களுக்கு கரண்ட் பில்ல கட்டலன்னா என்னன்னு கேட்கவே மாட்டான். கரண்ட் பில்லு கட்ட சொல்லி அவன் வந்து நெருக்கடியா கொடுக்க மாட்டான். அதை விட உங்களுக்கு தெரியும், இங்க வந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சுட்டு அவன் ஒரு கட்டத்துக்கு மேல பணம் கட்ட முடியலன்னா வெளிநாட்டுக்கு தப்பி போயிடான். வெளிநாட்டை தப்பி போயிட்டு அங்க உட்கார்ந்துக்கிறான். வெளிநாட்டே நான் இருந்துக்கிறேன். அவனுக்கு இங்க இருந்து நம்ம எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாது. அவன் திரும்ப இங்க வந்தாதான் அவன் மேல நடவடிக்கை எடுக்க முடியும், ஏர்போர்ட்ல பிடிக்க முடியும். இல்லைன்னா அவனை பிடிக்கவே முடியாது. திரும்ப அவன் இந்தியாவுக்கு ஏன் நான் வரணும், நான் அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு வெளிநாட்டுல சுத்திக்கிட்டு இருக்காரு ஒருத்தர். அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய விஷயம் இல்லை. அவர் பேஸ்புக்ல வர்றாரு, வாட்ஸ்அப்ல போடுறாரு, எல்லாமே செய்யறாரு. அவரை போய் அவனுக்கு எந்த போலீஸும் எந்த மிலிட்டரியும் நம்ம பாகிஸ்தான்காரரை பார்த்து நான் அப்படியே நெஞ்ச உடைச்சிட்டு மோடி பேசுறாரு. இங்க வந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு போனானே அந்த ஆளை நீ கொண்டு வாயா, மறுபடியும் கொண்டு வர முடியுமா? முடியாது. பாகிஸ்தானுக்கு நம்ம அண்ணன் தம்பி. பயங்கரவாதம் எதையும் நம்ம ஆதரிக்கல. பயங்கரவாதம் வேறு. இந்தியாவில் தீவிரவாதம் இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. பயங்கரவாதம் என்பது வேறு. ஆனா ஒட்டுமொத்த பாகிஸ்தான் இருக்கிற மக்களே எதிரியா இன்னைக்கு கட்டமைக்கிறான். பாகிஸ்தான்ல ஜனநாயகவாதி இருக்கிறான், பாகிஸ்தானிலே மனித உரிமை பேசக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது, பாகிஸ்தானிலேயும் சிபிஎம் மாதிரி அங்கு இடதுசாரி அமைப்புகள் இருக்கிறது. ஆனா அதையெல்லாம் பார்க்க மாட்டான். உடனே போர் நடத்து, போர் அப்படி நாங்க ஜெயிச்சிட்டோம். பாகிஸ்தான்ல போய் இருக்கிறவன் பேப்பரை படிச்சுட்டு அங்க இருந்து என்ன சொல்றான், நாங்களா ஜெயிச்சுட்டு போர்லங்கிறான். இங்க இருக்கிறவன் என்ன சொல்றான், நாங்களா போர்ல ஜெயிச்சுட்டோம். யார் யார் ஜெயிச்சதுன்னே தெரியல. ஏன்னா இப்ப கிரிக்கெட் போட்டி நடந்ததுன்னா இந்தியா ஜெயிக்குதா பாகிஸ்தான் நடக்குதா நமக்கு தெரியுது. ஆனா போர்ல யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியல. எல்லாரும் அவங்க ஜெயிச்சதா சொல்லிக்கிறாங்க. இதுக்கு ஒருத்தர் வந்து மத்தியஸ்தம் பண்ண வர்றாரு, என்னாலதான் போற நிப்பாட்டினேன் அப்படின்ட்டு ஒருத்தர் வர்றாரு, அமெரிக்கால இருந்து கிளம்பி வர்றாரு. நீ எப்படி நிப்பாட்டின அப்படின்னா, நான் பேசிதான் நிப்பாட்டினேன், நான் வாயாலே பேசி நிப்பாட்டிட்டேன். இது மாதிரி இந்தியாவை வந்து இதை விட தரக்குறைவா கேவலமா பேசுறதுக்கு யாருமே இல்லை. நம்ம இந்தியாவுக்கு ஒரு வெளியுறவுத்துறை அதிகாரி இருக்காரு, ஒரு அமைச்சர் இருக்காரு, அவர் பேசணும். ஆனா ட்ரம்ப் வந்து பேசுறாரு, நான் மோடி, அப்ப மோடி மிரட்டினாரா? ட்ரம்ப் வந்து மோடி மிரட்டினாரா?
பாகிஸ்தானை வந்து அவர் வந்து காப்பாத்துறாரா? அப்ப ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர், ஒரு அதிபர் இந்தியாவை மிரட்டுற அளவுக்கு இருக்கிறாருன்னா, அப்ப அந்த அளவுக்கு அப்ப மோடி வந்து இங்கதான் வந்து சவுடால் பேசுறாரு. பாகிஸ்தான் ட்ரம்ப் போனோம்னா அண்ணன் சொல்லுங்கண்ணே, என்னென்ன வேணும், டீ வாங்கிட்டு வருமா, காஃபி வாங்கிட்டு வருமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் மோடி இருக்காரே தவிர மற்றபடி மோடிக்கு பெருசா வந்து ஒண்ணு அதிகாரமே இல்லை. ஆனா இங்க இருக்கிற பிஜேபி காரங்களா நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்றாங்க. இங்க தோழர் நம்ம பேரறிவாளன் சொன்ன மாதிரி சீனா ஆட்ட உன்னால வாலாட்ட முடியுமா? ரஷ்யா ஆட்ட வாலாட்ட முடியுமா? ஏன்னா சீனாவும் ரஷ்யாவும் நீ நினைக்கிற மாதிரி காவி படை இல்ல, அது சிவப்பு படை, செஞ்சேனை, நீ கை வைக்க முடியாது. அது தத்துவார்த்தமிக்க நாடுகள். உன்ன மாதிரி கொரோனாவுக்கு மூத்திரத்தை போய் பசுமாட்டு மூத்திரத்தை குடுறான்னு சொல்லக்கூடிய ஆளு கிடையாது. விஞ்ஞானபூர்வமா பேசுறவன். அதனால அவனை போய் டச் பண்ண முடியாது. இங்க இருக்கிற நம்ம அண்ணன் தம்பி பாகிஸ்தான் யாரு? ஒட்டுமொத்த இந்தியாவா இருக்கும்போது இந்தியாவிலிருந்து பிரிஞ்சதான் பாகிஸ்தான். நம்ம அண்ணன் தம்பி கிட்ட போய் நம்ம சண்டை போட்டுக்கிறோம், நாங்க ஜெயிச்சிட்டோம்னு பேசிக்கிறோம். ஆக இந்த நிலைமைதான் நடக்கிறது என்று சொன்னால் மோடி போன்றவர்கள் தனியார் துறையில் இடஒதுக்கீட்டை கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கல. தனியார் துறை வளர்த்து விடுவதற்கு இவர்கள் எல்லா முயற்சியும் எடுக்கிறாங்க. பெரிய பெரிய ஓனர்களை, அம்பானிகளை, அதானிகளை உருவாக்குறதுக்கு மோடியே போறார். அதானிக்கு வந்து வெளிநாட்டுல ஒரு கம்பெனி தொடங்குறதுக்கு மோடியே ஏஜென்ட் மாதிரி போய் அங்க போய் பேசி மோடி வந்து அவருக்கு உதவி செய்யுங்கன்னு காட்டுறார். ஆக இதுதான் இன்றைய பிஜேபி அரசுடைய நிலைப்பாடு. ஆக தனியார் துறையிலும் இடஒதுக்கீடை கொண்டு வரும் பொழுதுதான் சாதாரண ஏழை பாழை மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் அவர்கள் அந்த இடஒதுக்கீட்டுடைய பலனை அனுபவிக்க முடியுமே தவிர இல்லை என்று சொன்னால் யாராலும் இந்த இடஒதுக்கீட்டை, ஏன்னா இப்ப எல்லாமே காலி பெருக்கா டப்பா மாதிரி போயிட்டு இருக்கு. இப்ப கவர்மெண்ட்ல வேலைக்கு ஆள் எடுக்கிறது அரசாங்க பணியில குறைஞ்சு போச்சு. இப்ப சாதாரண துப்புரவு பணியாளர்கள் அரசாங்க ஊழியரா இருக்கும்போது மாசம் 30,000 25,000 சம்பளம் வாங்கினாங்க நம்ம ஆளுங்க. ஆனா இன்றைக்கு அவுட் சோர்சிங் எல்லாமே தனியார் மயம், தனியார் மயம் போட்டு அந்த கம்பெனிக்கு அமௌண்ட் கொடுத்துறான். அந்த கம்பெனி ஒரு ஆளுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து விலை போட்டு வந்து நான் வந்து மதுரையில வந்துட்டு ஒரு 100 பேருக்கு 1000 ரூபாய் வச்சிருந்தா எவ்வளவு வருது கணக்கு பார்ப்போம். அப்ப கோடி கணக்கில் வந்து அவன் கம்பெனிக்காரன் வாங்கிட்டு அவன் 1000 ரூபாய் வாங்கிட்டு தொழிலாளருக்கு எவ்வளவு கொடுக்குறான்னா 500 ரூபாய் தான் கொடுக்குறான். மீதி 500 ரூபாய் அவன் சாப்பிட்டுக்கிறான். என்னடா செலவுன்னா அட்மின் காஸ்ட், நிர்வாக செலவு. அட்மின் காஸ்டுக்கு 500 ரூபாயா? உழைக்கிறவனுக்கு 500, அட்மின் காஸ்டுக்கு 500 ரூபாயா? இதெல்லாம் இன்றைக்கு பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. துப்புரவு தொழிலாளி இன்றைக்கு தனியார் மயமாக்குறது மாதிரி நாளைக்கு எல்லாத்தையும் தனியார் மயமாக்குவாங்க. போலீஸ் தவிர எல்லாத்தையும் தனியார் மயம் ஆக்கிடுவாங்க. ஒருவேளை பாராளுமன்ற கட்டடத்தை கூட வாடகைக்கு விட்டு எல்லாரும் நீ இந்த கம்பெனி இத்தனை பேர் எம்எல்ஏ எடுத்துக்கோ, எம்பி எடுத்துக்கோ, நீங்க இந்த கம்பெனி இத்தனை எம்பி எடுத்துக்கோன்னு வாடகைக்கு விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரப்போகிறது என்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் இன்றைக்கு இடதுசாரி கட்சிகள் அனைத்து ஜனநாயக சக்தியோடு இணைந்து ஒரு முயற்சி எடுத்து இந்த இரண்டு கோரிக்கைகளுக்காக தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். இடதுசாரிகள், குறிப்பாக கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள் எந்த போராட்டத்தையும் ஒரு அலசி ஆராயாமல் ஏதோ அவசரப்பட்டோ அல்லது வேகப்பட்டோ எந்த போராட்டத்தை எடுக்க மாட்டாங்க. ஆனால் எடுத்து விட்டால் அந்த கோரிக்கையை வென்றெடுக்காமல் அவர்கள் ஓய மாட்டார்கள் இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள் என்பதுதான் கடந்த கால வரலாறு. அதற்கு எத்தனையோ உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். அந்த உதாரணங்களில் இருந்துதான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் ஒரு அருமையான ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடத்தியிருக்கின்ற தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு ஆதித்தமிழர் கட்சி நெஞ்சார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்தமைக்காக உண்மையாகவே மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்களுக்கு, தலைமை குழுவிற்கு நாம் நெஞ்சார்ந்த பாராட்டுகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டம் என்பது எல்லாரும் இணைக்கக்கூடியது. ஏன்னா சொன்ன ஆதித்தமிழர் பேரவை ஒரு கூட்டம் நடத்தினா எங்களை கூப்பிட மாட்டாங்க, நாங்க ஒரு கூட்டம் நடத்தினா அவங்கள கூப்பிட மாட்டோம், தமிழ் புலிகள் ஒண்ணு நடத்தினா நாங்க கூப்பிட மாட்டோம், அவங்க எங்களை கூப்பிட மாட்டாங்க. ஆனா தீண்டா ஒழிப்பு நடத்தினா மட்டும் எல்லாரும் ஒட்டுக்கா வந்து இங்க வந்து நிற்போம். ஏன்னா தீண்டா ஒழிப்பு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போவதில்லை. தீண்டா ஒழிப்பு போல ஒரு ஜனநாயகமிக்க ஒரு அமைப்பை நாம் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஜனநாயகம் எல்லாருடைய கருத்துக்களையும் மதிக்கின்ற ஒரு சிறிய அமைப்பாக இருந்தா கூட அவர்களை மதித்து நடக்கின்ற அந்த பண்பு அவர்களுக்கு இருக்கிறது. தனி நபர்களை அவர்கள் முன்னிலைப்படுத்த மாட்டார்கள், தத்துவார்த்தத்தை முன்னிலைப்படுத்துவார்கள். அந்த தத்துவம் தான் நம்மை வெற்றி பெற செய்யும். அந்த தத்துவம் தான் மார்க்சிய தத்துவம். மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம், கருப்பு, சிவப்பு, நீலம் என்கிற இந்த வண்ணங்கள், இந்த கொடி பறக்கின்ற காலம் வெகு விரைவில் இல்லை. தீண்டா ஒழிப்புடைய போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.